ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ், முடியல. அப்பா, வேர்வை ஊத்துது, சரியான வெயில். இப்போ எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்துல தான் இருக்கும். ஆச்சு இந்த மரத்துக்கீழ விட்டு அனல் அடிக்குது கைஸ். மரத்துக்கீழ நிற்கிற நுங்கம்பாக்கத்துல அதுவே அனல் பயங்கரமா அடிக்குது. மூஞ்சி பார்த்தீங்களா எப்படி இருக்கு? ஸோ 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 அண்ணா இவ்வளோ வெயிலா? ரொம்ப அநியாயத்துக்கு இருக்கு, வெயில், முடியல. செம்ம வெயில் கைஸ். எப்பா இதுக்கு இப்படியெல்லாம் வண்டி நம்ம ஓட்டியிருந்தோம்னு வைங்களேன், அதுதான் பாடி அன்கண்டிஷன் ஆகிடும். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு தான். சவாரி வந்துச்சு, அது லோக்கல் சவாரி 55 ரூபா ஆகும். ஊபர்ல சவாரி அடிச்சிச்சு, லோக்கல் சவாரி தான் 55 ரூபா அடிச்ச பெரிய சவாரி ஒரு 200 சவாரி எடுத்துட்டு போயிட்டு நான் தான். இதுக்கப்புறம்லாம் உட்காந்த வேலைக்கு ஆகாது. ஆனால் வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, வண்டி ஓட்டணும் கைஸ். தொடர்ந்து 3 நாளாக அந்த வெயிலால சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டே இருக்கும், 2 மணி 3 மணிலாம். அதனால இன்னைக்கு வீட்டுக்கு போற மாதிரி இல்லைன்னு சொல்லும் போது தான் வீட்டுக்கு ஓடிடுறேன் நான். சரி ட்ரை பண்ணுவோம், உட்காந்து வண்டி ஓட்ட ட்ரை பண்ணுவோம் கைஸ், சரிங்களா? வெயிலெல்லாம் பார்த்தா முடியுமா? முடியாது. வெயில பார்த்தா முடியாது. அதனால நம்ம உட்காந்து ட்ரை பண்ணுவோம். பார்த்தீங்களா ஈரமாக இருக்குது கையே. எவ்வளோ கஷ்டம் பாருங்க வண்டி ஓட்டுறது, ஆட்டோ ஓட்டுறது, டிரைவர் தொழில்னாலுமே கஷ்டம்தான், முடியல. சரி கைஸ், நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரிலாம் உட்காந்து தொடர்ந்து சவாரி அடிக்குதுன்னு ஓட்டினா தானே வைங்களேன், ஆனால் பாடி அன்கண்டிஷன் ஆகிடும். நம்ம கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம் கைஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் செம்ம வெயில் ஃப்ரெண்ட்ஸ், முடியல. அப்பா, வேர்வை ஊத்துது, சரியான வெயில். இப்போ எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்துல தான் இருக்கும். ஆச்சு இந்த மரத்துக்கீழ விட்டு அனல் அடிக்குது கைஸ். மரத்துக்கீழ நிற்கிற நுங்கம்பாக்கத்துல அதுவே அனல் பயங்கரமா அடிக்குது. மூஞ்சி பார்த்தீங்களா எப்படி இருக்கு? ஸோ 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 அண்ணா இவ்வளோ வெயிலா? ரொம்ப அநியாயத்துக்கு இருக்கு, வெயில், முடியல. செம்ம வெயில் கைஸ். எப்பா இதுக்கு இப்படியெல்லாம் வண்டி நம்ம ஓட்டியிருந்தோம்னு வைங்களேன், அதுதான் பாடி அன்கண்டிஷன் ஆகிடும். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு தான். சவாரி வந்துச்சு, அது லோக்கல் சவாரி 55 ரூபா ஆகும்.
ஊபரில் சவாரி அடிச்சிச்சு. லோக்கல் சவாரி தான், 55 ரூபா அடிச்ச பெரிய சவாரி. ஒரு 200 சவாரி எடுத்துட்டு போயிட்டு நான் வந்தான். இதுக்கப்புறம் நான் உட்காந்த வேலைக்கு ஆகாது. ஆனால் வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, வண்டி ஓட்டணும் கைஸ். தொடர்ந்து 3 நாளாக அந்த வெயிலால் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டே இருக்கும், 2 மணி 3 மணிலாம். அதனால இன்னைக்கு வீட்டுக்கு போகிற மாதிரி இல்லைன்னு சொல்லும் போது தான் வீட்டுக்கு ஓடிடுறேன் நான். சரி ட்ரை பண்ணுவோம், உட்காந்து வண்டி ஓட்ட ட்ரை பண்ணுவோம் கைஸ், சரிங்களா? வெயிலெல்லாம் பார்த்தா முடியுமா? முடியாது. வெயிலை பார்த்தா முடியாது. அதனால நம்ம உட்காந்து ட்ரை பண்ணுவோம். பார்த்தீங்களா ஈரமாக இருக்குது கையே. எவ்வளோ கஷ்டம் பாருங்க வண்டி ஓட்டுறது, ஆட்டோ ஓட்டுறது, டிரைவர் தொழில்னாலுமே கஷ்டம்தான், முடியல. சரி கைஸ், நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரிலாம் உட்காந்து தொடர்ந்து சவாரி அடிக்குதுன்னு ஓட்டினா இருந்தாலும் வைங்களேன், ஆனால் பாடி அன்கண்டிஷன் ஆகிடும். நம்ம கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம் கைஸ்.